கந்தர் அனுபூதியில் 41வது பாடல். சாகாதெனையே சரணங்களிலே காக்கா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. சாகாதெனையே சரணங்களிலே காக்கா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: அழகனே, முருகப் பெருமானே, மயிலின் மீது வரும் பெருமானே, யோகீசனே, சிவஞானத்தை பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய்பவனே, யமன் வந்து என் உயிரை பறித்து கொண்டு போகும் அந்த கடைசி நாளில் அடியேன் இறந்து போகாதபடி அடியேனை உமது திருவடி நிழலில் தங்கும்படி காத்தருளும் முருகா. திருச்சிற்றம்பலம்.